ஹலோ காய்ஸ், நமஸ்தே. Welcome to Rekha Kamal lifestyle. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட வாழ்க்கை ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும், அடுத்த கட்டத்திற்கு நம்ம உயரணும். இந்த இருபத்தி நாலுல நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்றத எல்லாத்தையும் மறந்துடுங்க. ஆனால் இந்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நம்ம என்ன விஷயம் நம்மளோட வாழ்க்கை உயர நம்ம செய்யலான்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம என்னோட கடன் தீரணும், எனக்கு ஒரு சேமிப்பு இருக்கணும், நான் ஒரு நாளைக்கு முந்நூறு ரூபாய் தாங்க சம்பாதிக்கிறேன், என்னால எப்படிங்க சேமிக்க முடியும், நீங்களே சொல்லுங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஒரு இருபது ரூபாய் இருந்தா போதும், உங்களோட லைஃப் ஸ்டைலே கண்டிப்பா மாறுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சேமிப்பு அப்படின்றது வேணும். ஆனா நம்ம எப்படி சேமிக்கிறது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசைப்படுறேன், ஆனா என்னால வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்றதுக்கான வழியே எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காக தான். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, என்னோட அம்மாவுக்கு நடக்க முடியல, எனக்கு வருமானமே இல்லை, நான் என்ன செய்வது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து நினைச்சுக்கணும். நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்மளை எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாங்களோ அந்த அவங்க சூழ்நிலை முடியாத சூழ்நிலையில நம்ம அவங்கள பார்த்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கும். அப்போ நம்ம தான் வந்து வேலையை தேடி போகணும். நம்ம அந்த அவங்கள பார்த்துக்கிற நிலைமையில இருக்கும் பொழுது நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இப்போ உலகத்துல இருக்கு. நம்ம தேடி போயிட்டு நம்ம தான் நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். அந்த விஷயத்த மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம என்ன செய்வது அப்படின்னு உட்காந்துட்டாவே நம்மளால எதுவுமே முடியாது. நம்ம என்ன செய்யலாம் அப்படின்றத நம்ம யோசிக்கணும். அப்படி யோசிச்சாவே நம்மளுக்கு நிறைய வழிகள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த நான் வந்து பதிவு பண்றேன். நம்ம ஒரு முந்நூறுரூபா தான் சம்பாதிக்கிறோம், இல்லை ஒரு ஐநூறுரூபா தான் சம்பாதிக்கிறோம். நான் வந்து இது வரைக்கும் சேமிப்பே நான் பண்ணலை. சேமிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, நான் சேமிக்காதவங்களுக்காக நான் சொல்றேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லலைங்க, நான் எடுத்தே வைக்கலைங்க, நான் என்னதான் பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்றீங்களா, அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபது ரூபாய் ஒரு இருபத்தஞ்சு நாளைக்கு நம்மளால வந்து கண்டிப்பா நம்மளால எடுத்து வைக்க முடியும். ஒரு அஞ்சு நாள் கூட நம்மளால எடுத்து வைக்க முடியலன்னு வச்சுக்கோங்க. ஒரு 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 மந்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் நம்ம சேர்த்து வச்சோம் அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மந்த்துக்கு வரும். இதை நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோன்னா அது என்ன குட்டியாக போட போகுது? கண்டிப்பாக முடியாது, அது போடவும் போடாது. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வந்து நீங்கள் போங்க, உங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ் போங்க. நீங்கள் போயிட்டு இல்லைன்னா பேங்க்குக்கு கூட போங்க. போஸ்ட் ஆஃபீஸ் நீங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய வந்து ஸ்கீம்ஸ் வச்சுருக்காங்க. அப்போது நம்ம வந்து அந்த ஸ்கீமை போயிட்டு நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் அந்த ஸ்கீமை போயிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மேலே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி மாதம் மாதம் ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஐநூறுரூபா ஐநூறுரூபா நீங்கள் சேமிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து வட்டி வந்து கொடுப்பாங்க.
குறைஞ்சது இருபது ரூபாய் அப்படின்னு நான் வச்சிருக்கேன். என்னால் ஐம்பது ரூபாய் கூட ஒரு நாளைக்கு எடுத்து வைக்க முடியும் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. நீங்கள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நீங்கள் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். உடனே கிடைக்குமா அப்படின்னா அது கிடையாது. ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, ஒரு மூணு வருஷம், அதிகபட்சம் ஒரு அஞ்சு வருஷமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து போட்டு வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்கீமில் நம்ம வந்து சேரும் பொழுது தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அதாச்சும் வந்து நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா அதிகமாக ரிட்டர்ன்ஸ் கிடைக்காது. ஆனால் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு அஞ்சு வருஷம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஸ்கீம்ஸ் நிறைய இருக்குது, நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் குழந்தைகள் வச்சுருக்கீங்க, பெண் குழந்தைகள் வச்சுருக்கீங்கன்னா தங்க மகள் திட்டம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை நான் வந்து ஆண் குழந்தைகள் வச்சுருக்கேன்னா நீங்கள் தங்க மகன் திட்டம் இருக்குது, அதையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதே மாதிரி இல்லை அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்கீமுமே இல்லைன்னா நார்மல் ஸ்கீம் நிறைய இருக்குது, நீங்கள் அதிலேயே போயிட்டு நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நீங்கள் அதாச்சும் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கிங்க, எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாகுதோ, அதாச்சும் ஒரு நாளைக்கு உங்களால் ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்க முடியும், இல்லை என்னால் நூறு ரூபாய் எடுத்து வைக்க முடியுங்க, இல்லைங்க என்னால் ஐநூறுரூபா கூட எடுத்து வைக்க முடியுங்க. அது உங்களோட சாமர்த்தியத்தை பொறுத்து, உங்களோட வருமானத்தை பொறுத்து, உங்களோட குடும்ப சூழ்நிலையை பொறுத்து, நீங்கள் எந்த அளவுக்கு சிக்கனப்படுத்தி நீங்கள் எடுத்து வைக்கிறீங்கன்றதை அதை பொறுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேமிப்பு அதிகமாகும். நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட சேமிப்பும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் அதை பூர்த்தி செய்ய முடியும். இப்போ நம்ம என்னதான் வீட்டில் நம்ம அந்த பைசா வச்சுருந்தாலும் அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. அந்த பைசா இன்னைக்கு ஒரு ரூபாய் நீங்கள் வைக்கிறீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் அப்படியே தான் இருக்கும். ஆனால் இதுவே நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லையோ இல்லை பேங்க்லேயோ நீங்கள் போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க, ஒரு நல்ல வந்து ரிட்டர்ன்ஸ் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அதை நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை என்னால் வந்து ஃபஸ்ட்டு நான் இந்த அளவுக்கு போடுறேன், எனக்கு உடனே நான் வந்து எடுக்கணும் எனக்கு தேவைக்கு அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி நீங்கள் போடுறது நல்லது. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்குள்ளவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்வி செலவுக்கு இல்லை நம்மளோட வாழ்க்கையோட அடுத்த கட்டத்துக்கு உயரணும், இல்லை நகை வாங்கணும், ஒரு பைக் வாங்கணும், ஏதாச்சும் ஒரு வீடு கட்டணும், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம செய்யணும்னா சின்ன சேமிப்பு தாங்க பெரிய லாபத்தை தரும். சிறு துளி தான் பெருவெள்ளம். இன்னைக்கு நீங்க இந்த வருஷத்துல நீங்க எடுத்து வைக்கிற இந்த இருபது ரூபாய் அடுத்த வருஷம் உங்களுக்கு சேமிக்கணும்ன்ற அந்த ஆற்றலை தூண்டும். புரியுதுங்களா? நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தினால மட்டும்தான் சேமிக்க முடியும் இல்லை, இந்த ஒரு விஷயமும் சேமிக்கிறதுக்கான உங்களுக்கு ஒரு வாய்ப்பு. இல்லை நான் வேலைக்கே போலங்க, என் வீட்டில் ஒருத்தர் தான் வருமானம் வருதுனாலும் ஈஸியாக இருபது ரூபாய் எடுத்து வைக்கலாம், ஐம்பது ரூபாய் எடுத்து வைக்கலாம். கண்டிப்பாக நம்மளால முடியும். நம்மளால முடியாததுன்னு எதுவுமே கிடையாது. நம்ம மனசு தான் காரணம். நம்ம சேமிக்கணும்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னா அதுக்காக கொஞ்சம் எஃபெக்ட் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாராலையுமே எடுத்து வைக்கக்கூடிய, ஒரு நாளைக்கு நம்மளால எடுத்து வைக்க முடியாதா? கண்டிப்பாக முடியும். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ வந்து போய் தேவையில்லாத திங்ஸ்லாம் வாங்குறோம். அந்த திங்ஸ்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம சேமிக்கிறத மைண்ட் வச்சுனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்களோட வாழ்க்கையே பெரிய ஒரு மாற்றத்தையே கொண்டு வரும். நீங்கள் இப்படியே வருஷத்தை நீங்கள் கடக்கிறத விட எனக்கு சோகமாகவே போகுது, என் லைஃபே வந்து ஸ்பாயில் ஆகுது, எதிர்பார்ற எண்ணத்தோடவே வாழ்கிறதோட ஒரு பாசிட்டிவாக ஒரு இருபது ரூபாய் போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அடுத்த வருஷம் என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குன்ற ஒரு தைரியம் உங்களுக்கு இருக்கும். பைசா இருந்தாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு தைரியம் வந்துடும், நம்ம யார்கிட்டயுமே கேட்க தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை தரம் உயர நம்ம என்ன செய்வது அப்படின்றத நான் வந்து ஒரு சின்ன டிப்ஸ் மூலயமா உங்ககிட்ட வந்து இன்னைக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை தரம் இன்னும் உயரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளோட வீடியோ ஒரு பெரிய ஒரு கைடன்ஸாக இருக்கும். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணலாம், எந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இல்லத்தரசிகள் நம்ம வந்து வீட்டில் தான் இருக்கோம், நம்மளால் பைசாவே எடுத்து போட முடியல, நம்ம என்ன தான் செய்யறது, எந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம சிக்கனப்படுத்தலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் கொஷின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you so much. Bye.